வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI நான் கந்தசாமி. ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவும் கொடுத்துருவோம், கூட ஒரு கிளாஸ் வீடியோவும் இதில் இருக்கு. முக்கியமான தகவல் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா, டிஆர்பியில் அடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு தான். டெட்டு நோட்டிஃபிகேஷன் தான் அடுத்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்க போறாங்க அப்படிங்கிறது. அடுத்த நோட்டிஃபிகேஷன் ஒன்று டிஆர்பி போர்டில் வருது அப்படின்னா அது டெட்டு சம்மந்தப்பட்ட தகவல் தான். இதில் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னும் படிக்காம இருக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா எக்ஸாமுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 60 நாள் 70 நாள் டைம் தான் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியே நமக்கு அப்போ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இன்னொரு 10 நாள் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும், இன்னொரு 20 நாள் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும், இந்த மாதிரி தான் நம்ம நிறைய பேசிட்டு இருந்திருப்போம். ஸோ அதுக்கான வாய்ப்பு தான் இப்போ நமக்கு இருக்கு. இப்போ நமக்கு 10 நாளுக்கு முன்னதாகவே டைம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்போ 10 நாள் 20 நாளுக்கு முன்னாடியே நமக்கு டைம் கிடைக்கிறப்ப நம்ம எந்த அளவுக்கு படிச்சுட்டு இருப்போம். ஸோ அதை தான் இப்போ நீங்க பண்ண போறீங்க. அதனால எக்ஸாமுக்கு வந்து நீங்க படிங்க. அதுக்கு சமயத்தில் அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் வீடியோவும் நான் அதில் கொடுக்க போறேன். இது என்ன நம்மளுடைய இவர் எடிசனுடைய போட்டோ கொடுத்துருப்போம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் கண்டுபிடிச்சது பல்பை கண்டுபிடிச்சது யாரு? எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சரி, பல்பை கண்டுபிடிச்சார், ரைட். இப்போ இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இவர் எடுத்த எடுப்புலேயே முதல்ல பல்பை கண்டுபிடிச்சாரா? கண்டிப்பா கிடையாது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை தடவை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு 10 தடவை 10 தடவை முயற்சி பண்ணியிருப்பாரா? ஒரு 50 தடவை முயற்சி பண்ணியிருப்பாரா? இல்ல 100 தடவை முயற்சி பண்ணியிருப்பாரா? அதான் இல்ல, 1000 தடவை, 2000 தடவை, 10,000 தடவைக்கு மேல முயற்சி பண்ணியிருக்காரு. நீங்க டெட் எக்ஸாம் எழுதுறதுக்காக எத்தனை முறை முயற்சி பண்ணியிருக்கீங்க? இங்க பாருங்க, ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, ஒருத்தர் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்க 10 தடவை முயற்சி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்க 100 தடவை முயற்சி பண்ணுங்க. இதுதான் வின்னியுடைய முக்கியமான ஃபார்முலா. அவங்க மைண்ட் கெப்பாசிட்டிக்கு 2 டைம்ல எழுதி அவங்க எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க 5 டைம் ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொன்றும். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு நம்ம சொல்றோம், இப்போ இவர் எடிசன் வந்து இந்த அளவுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அவர் ஒவ்வொரு பொருளை கண்டுபிடிக்கிறப்பையும் அது முழு நிறைவு அடையிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்த எடுப்புலேயே முதல்ல கண்டுபிடிச்சது அவர் சொல்லிட முடியாது. ஏதோ ஒரு சில கண்டுபிடிப்புகள் அப்படி இருக்கலாம். ஆனா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா அவர் பல தடவை அதற்காக முயற்சி செஞ்சிருப்பாரு. நாம இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, அடுத்த ஒரு எக்ஸாம் தான் நம்ம எழுதணும், அதுக்கப்புறம் எழுதவே கூடாது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், ஒரு டெட் எக்ஸாம் ஆகட்டும், நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த ஒரு எக்ஸாம் தான் டார்கெட் பண்ணி படிச்சுட்டு இருப்போம். ஒருவேளை நமக்கு பாசிட்டிவா அமையலன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நம்ம என்ன சொல்றது டாப் பண்ணிட்டு அப்படியே நிறுத்திட்டு நம்ம பழைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருப்போம். அதே மாதிரி தான் டெட்லும் பாத்தீங்கன்னா பல மன உளைச்சல்களுக்கு நம்ம ஆளாகி இருப்போம். பட் இந்த மாதிரி நீங்க என்ன பண்றீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த ஒரு முறை நீங்க முயற்சி பண்ணுங்க. இதுல உங்களுக்கு கண்டிப்பா எத்தனை நாள் நீங்க கஷ்டப்பட்டதனுடைய பலன் வந்து இந்த ஒரு முறை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இப்ப அடுத்து வரக்கூடிய இவங்க பாத்தீங்கன்னா ரைட் பிரதர்ஸ், ரைட் சகோதரர்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களும் எத்தனை டைம் ட்ரை பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு தடவை, 2 தடவை, 5000க்கும் மேற்பட்ட, புரியுங்களா? 5000 தடவைக்கு மேல. நீங்க ஒரு எக்ஸாம் வந்து 5000 தடவை எழுதிருக்கீங்களா சார்? அவ்வளவு தூரம் வயசால கொடுக்க மாட்டாங்க சார். ரைட், இருக்கிற வயசு வரைக்கும் நாம எத்தனை டைம் அந்த எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணிருக்கோம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், டெட் எக்ஸாம் ஆகட்டும், ஒவ்வொரு எக்ஸாமும் நீங்க பாருங்க, ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும். இதுல வந்து இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்க, இதுல இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக முதல்ல வரிசையா பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே 60% கேள்விகள் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். டெட்டுக்கு கேட்கறதாகட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் என்ன டெட்டுன்னு கேட்கும்பொழுது கொஞ்சம் டீஃபா ஆழமா போய் கேட்பாங்க.
இது டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறப்ப மேலோட்டமா கேட்பாங்க, அவ்வளவு வித்தியாசம். ரைட் பிரதர்ஸ் வந்து இந்த பிளைட்டை கண்டுபிடிக்காக வந்து அவங்க கண்டுபிடிச்ச அந்த விமானம் கண்டுபிடிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட டைம் வந்து 5000 தடவைக்கு மேல. அதுவும் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த பிளைட்டை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு விமானத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணிட்டு முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சாங்க பாருங்க. அவங்க கிட்ட போய் ஐடியாக்கள் கேட்டு 1000க்கும் மேற்பட்ட ஆட்கள் கிட்ட போய் ஐடியாக்கள் கேட்டு 5000க்கும் மேற்பட்ட தடவை அவங்க ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு அந்த ரிசல்ட் கிடைச்சது. ரைட், அடுத்தது பாத்தீங்கன்னா KFC. இவருக்கும் பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணா அந்த ஃப்ரைடு, அது என்ன சொல்றதுன்னா எண்ணெயில் போட்டு வறுத்தெடுத்து அந்த சிக்கனை சாப்பிட்ற அந்த விஷயத்தை வந்து இவர் கண்டுபிடிச்சிருப்பார். இவருடைய லேட் ஏஜ் தான், எங்க ஏஜ்ல கூட இதை கண்டுபிடிக்க இவருக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 50 வயசுக்கு மேல இருக்கிற பட்சத்துல தான் வந்து 50 60 என்னமோ ரொம்ப அதிகமான வயசு காலகட்டங்களில் தான் இதை கண்டுபிடிச்சாரு. அப்படின்றத விட இவரு இது என்ன கண்டுபிடிச்ச உடனே போயிட்டு ஒரு ஹோட்டல்ல ரெண்டு ஹோட்டல்ல போய் கேட்கிறாரு. எப்படின்னா அது இரண்டாம் உலக போர் சமயத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர் தனியாக ஹோட்டல் நடத்திட்டு இருந்தாரு. இந்த சிக்கனை கண்டுபிடிச்சி அந்த ஹோட்டல் மூவிங் இருந்தது. ஆனா இரண்டாம் உலக போறப்போ மிகப்பெரிய நஷ்டம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிருப்பாருன்னா பல ஹோட்டல்ல போயிட்டு கேட்டிருக்காரு. ஒரு ஹோட்டல் ரெண்டு ஹோட்டல் இல்ல, 1000 ஹோட்டலுக்கு மேற்பட்ட ஹோட்டல்ல போய் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நான் ஒரு பிரான்சைஸ் மாதிரி தரேன், என்னுடைய அந்த பீஸ் வந்து இதுக்கு இந்த ரெசிபி நான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன், இந்த ஃபார்முலா உங்களுக்கு கொடுக்குறேன், இதன்படி நீங்க தயாரிச்சு வித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய கண்டுபிடிப்பையும் சொல்லியிருக்காரு. ஆனா 1000 ஹோட்டல்களுக்கு மேலையும் போய் கேட்டும் யாருமே அதை அப்செட் பண்ணிக்கல, ஏத்துக்கல. அப்புறம் கடைசியா ஒரு KFCன்ற ஒரு ஹோட்டல் தான் ஓகே சொன்னது. அதனால அந்த ஹோட்டலுடைய ஞாபகமா அந்த பேரை வச்சு இது பண்ணியிருப்பாரு. இப்படி இப்படி ஒவ்வொரு முயற்சியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவை ட்ரை பண்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. வின் பண்ணவங்க ஒரு 5 தடவை ட்ரை பண்ணியிருக்காங்கன்னா நம்ம கெப்பாசிட்டிக்கு நம்ம ஒரு 10 தடவையாவது ட்ரை பண்ணுவோமே, கண்டிப்பா நம்மளால அடிக்க முடியும். நாம செய்த மிகப்பெரிய ஒரு தவறு முயற்சி பண்ணாம விட்டதுதான். ஆட ஒரு 10 தடவைக்கு என்னங்க, 20 தடவை முயற்சி பண்ணி பாருங்க. கிடைச்ச கிடைக்கிட்டு கிடைக்காது போட்டுன்ற ஒரு முயற்சின்ற ஒரு வேகத்தோட நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேங்க, முறையான பயிற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களால் வின் பண்ண முடியாது எதுவுமே கிடையாது. பிறக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா இவங்க கலெக்டர் தான், இவங்க டீச்சர் தான், இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பிறக்க கிடையாது. ஒவ்வொருத்தரும் பயிற்சி எடுத்து எடுத்து தான் அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? முயற்சி பண்ணி தான் வின் பண்ணாங்க. ஸோ நம்ம டெய்லியுமே பயிற்சிக்காக நம்ம டெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிற நோக்கமே உள்நோக்கமே அதுதான். சரிங்களா? தினமும் உங்களுக்கு பயிற்சி வேண்டும் அப்படிங்கிறது. சரி, இன்னைக்கு நம்ம என்ன கிளாஸை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து 2023 நடந்த பாட்னி கொஸ்டின் வந்து கேட்ட கேள்விகள். இதுல ஒரு சிறப்பான நியூஸ், இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம தேடி எங்க எந்தெந்த சேனல்ல வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டாபிக்லயுமே 4-5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதுல இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா இது வந்து 12th பாட்னியில பாத்தீங்க அப்படின்னா இந்த பாலின இனப்பெருக்கம், பாலின இனப்பெருக்க முறை, பாலின இனப்பெருக்க முறைன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது பாருங்க. முதல் டைட்டில் அதுதான். அந்த டைட்டில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5-6 கேள்விகள் ஒரே எக்ஸாம்ல கேட்டிருந்திருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்ல வரணும்னா, அந்த +1 +2 வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சயின்ஸ்ல அதிகமான கேள்விகள் வரும்னு நமக்கு தெரியும். ஆனால் இது முழுக்க முழுக்க வந்து +2 கொஸ்டின்ஸ் தான் இதுல வந்திருக்கும். இதுல பாருங்க, முதல் கேள்வி நம்ம சொன்னது ஒரே பருனுடைய ஒட்டுத்தண்டு மற்றும் வேர்க்கட்டையை சாய்வாக வெட்டி ஒட்டுத்தண்டை வேர்க்கட்டையுடன் டேப் பயன்படுத்தி ஓட்டுவது. இதுக்கு என்ன பேரு? நா ஓட்டுதல்.
அப்போ இந்த டைட்டில் என்ன இருக்கு? ஒரே பருமன் இருக்கக்கூடிய ஒட்டுத்தண்டு மற்றும் வேர்க்கட்டை. சரி, ரைட்டு, இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு ரெண்டு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன? ஒட்டுத்தண்டு ஒண்ணு, வேர்க்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு. அதாவது ஒட்டுத்தண்டு, வேர்க்கட்டை, இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க ஒரு தாவரம், இப்ப நம்ம வந்து செம்பருத்தி பூ செடி, இந்த வேலையை நீங்க நிறைய பேர் பண்ணிருப்பீங்க. ஒரு செம்பருத்தி செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு செடி ஒரு தண்டை நம்ம வெட்டிக்கிறோம், இன்னொரு கிளையும் வெட்டி ரெண்டு கிளையும் ஒன்னா சேர்த்தி சைடில் செதுக்கி விட்டு ரெண்டை ஒன்னா சேர்த்து கவுத்துல கட்டி அதை அப்படியே நட்டு வச்சு அதை அப்படியே முளைக்க வச்சிருப்போம். இந்த வேலையை நம்ம நிறைய பண்ணியிருப்போம். அந்த மெத்தடுகள் தான் இதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்டு. இதுல என்னென்னா பேர் வச்சிருக்காங்க, அந்த பேர் வந்து உங்களுக்கு குழப்பமா இருக்கும். நுனி ஒட்டுதல், அணுகு ஒட்டுதல், மொட்டு ஒட்டுதல், நா ஒட்டுதல், இதெல்லாம் என்னென்னன்றது நம்ம பார்த்துக்கலாம். பாரம்பரிய முறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா போத்து நடுதல், அப்புறம் ஒட்டுதல், பதியம் போடுதல், இது எல்லாமே வந்து அடங்கும். எது? பாரம்பரிய முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. இதுல முதல்ல வந்து போத்துகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த முறையில் பார்த்தீங்கன்னா பெற்றோர் தாவரத்திலிருந்து வேர், தண்டு, இலை மாதிரியான பாகங்கள் எல்லாம் போத்துகளை பயன்படுத்துவாங்க. போத்துகள், போத்து போடுறதுன்னு சொல்றது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதாவது வெட்டின பகுதியில தகுந்த ஊடகத்துல ஒரு பொருள் என்ன சொல்றது தொட்டியா, அந்த தொட்டியில வச்சு புது தாவரத்தை உருவாக்குறது. ஸோ இது வந்து வேர்கள் உருவாக்கி வேர்கள் வந்துச்சு அப்படின்னா புது தாவரம் வளர ஆரம்பிச்சிடும். இது ஒரு முக்கியமானதான் நம்ம சொல்றோம், சரிங்களா? வேர் வளர்ற வரைக்கும் தான் அந்த ஒட்டுதல் வேலையை நம்ம பண்ணுவோம். சரி, மேலும் இந்த ஒட்டுதல் என்ன இருக்கு இந்த பாரம்பரிய முறைகளை பாத்தீங்கன்னா இந்த ஒட்டுதல் அப்படின்ற முறையில ரெண்டு வேறு வேற தாவரங்களுடைய பாகங்களை இணைச்சு அவைகள் தொடர்ந்து ஒரே தாவரமா வளருது. இந்த இரண்டு தாவரங்கள்ல தாவரத்தோட அந்த தரையோட அந்த தொடர்பு, அந்த வேர் உள்ள இறங்குது பாத்தீங்களா, அந்த தரையோட தொடர்பு இருக்கும். அந்த தாவரத்தை வேர்க்கட்டை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வேர் இருக்கக்கூடிய செடி வேர்க்கட்டைன்னு வச்சுக்கோங்க. அந்த செடியோட இன்னொன்னு கொண்டு வந்து ஒட்டுறதுக்கு பேரு ஒட்டுத்தண்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு பேருக்கான டெபினேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதுக்கு மேல அந்த பேர்கள் தான் நான் வரிசை சொல்லிட்டு இருப்பேன். அப்போ வந்து உங்களுக்கு அது குழப்பம் இருக்கணும், சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா எலுமிச்சை செடியை அந்த மாதிரி பண்ணுவோம், மாங்காய் செடியை, ஆப்பிள் செடியை, இதெல்லாம் அப்படிதான் பண்ணுவோம். வேர்க்கட்டை, ஒட்டுத்தண்டு, இந்த ரெண்டுக்கு இடையில ஏற்படக்கூடிய அந்த இணைப்பை பொறுத்து தான் பல வகையான ஒட்டுதல் இருக்கு அப்படின்னு இந்த டாபிக்ல நம்ம கொடுத்துருப்போம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒட்டுதல் டாபிக் என்னென்னா, ஒண்ணு மொட்டு ஒட்டுதல். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மொட்டு ஒட்டுதல் சீட்டை ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மொட்டு ஒட்டுதல், அணுகு ஒட்டுதல், நா ஒட்டுதல், நுனி ஒட்டுதல், ஆப்பு ஒட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து வரிசை நமக்கு சில டாபிக்ஸ் எல்லாம் இதுல வரிசை கொடுத்துருப்பாங்க. இதுல மொட்டு ஒட்டுதல், அணுகு ஒட்டுதல், நா ஒட்டுதல், நுனி ஒட்டுதல், ஆப்பு ஒட்டுதல் அப்படின்னு அந்த டைப்பை நம்ம சொல்லியிருப்போம். இந்த வேர்க்கட்டை கீழே இருக்கு, மேல இருக்கக்கூடியது டீ வடிவ செருகு, சரிங்களா? அதுல போயிட்டு செருக போறோம். அதாவது டி சேஃப்ல அந்த தண்டை வந்து மரப்பட்டையை எடுத்துறோம். ஸோ இதுல வந்து மொட்டு ஒட்டுதல் அப்படின்னு எடுத்துக்கணும்னே ஒரு டீ வடிவம் தான் மைண்டுக்கு வரணும். டீ வடிவத்துல ஒரு கீறல் போட்டுக்கணும். டீ வடிவத்துல ஒரு கீறல் போட்டுக்கணும். இந்த மாதிரி கீறல் போட்டு அப்புறம் இந்த மரப்பட்டை தூக்கப்படுது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தோட இந்த பட்டை பாத்தீங்கன்னா டீ சேஃப்ல வந்துட்டு கிழிச்சிடுறோம். கிழிச்சு அதை தூக்கப்படுது, மரப்பட்டை தூக்கப்படுது. கொஞ்சம் கட்டையுடன் சேர்ந்த ஒட்டு தண்டு, இங்க பாருங்க, இந்த தண்டு வந்து ஒட்டு தண்டு பேர். அந்த ஒட்டு தண்டை எடுத்து அதுல சொருகுறோம்.
கீழே இருக்கக்கூடிய பட்டைக்கு கீழே வச்சு அப்புறம் தான் ஒரு சரியான டேப் போட்டு இந்த மாதிரி சுத்திக்கிறோம். புரியுங்களா? இப்ப இந்த மாதிரி உள்ள போயிட்டு சொருவி சுத்திக்கிறோம். பாத்தீங்கன்னா இந்த சொருவின அந்த இது வந்து தனி தாவரமாக வளரும். அது வந்து இந்த டைப்ல இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, அணுகு ஒட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, வேர்க்கட்டை இப்படி இருக்கு, ஒட்டக்கூடிய அந்த ஒட்டுத்தண்டு வந்து தனியா ஒரு தொட்டியில் இருக்கு. புரியுங்களா? சோ இந்த முறையில வேர்க்கட்டை ஒட்டுத்தண்டு இந்த ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தனித்தனியா கொடுத்துருப்போம். இதுல ரெண்டுமே வேர் மாதிரி கீழே இருக்கும். பாருங்க, கீழே ரெண்டுமே வேர் இருக்கும். பட் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுத்தண்டு வேர் தனியா இருக்கும். சரிங்களா? சோ இது வந்து வேர் தனியா இருக்கும், அதை நம்ம கட் பண்ணி தான் ஒட்டியிருக்கோம். பட் இதுல ரெண்டுமே வேர் வந்து கீழே இருக்கும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் மைண்ட் வச்சுக்கோங்க. ரெண்டுமே வேர் மாதிரி கீழே இருக்கும். வேர்க்கட்டை ஒரு தொட்டிலையும் வளர்க்கப்படுது. ஒரு ஒட்டுத்தண்டு, அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுத்தண்டு கூட நெருக்கமா கொண்டு வரப்படுது. இதுக்கு பக்கத்துல நெருக்கம், இதுக்கு டெபினேஷன் தெரிஞ்சுக்கோங்க, நெருக்கமா கொண்டு வரப்பாங்க. இந்த ரெண்டுமே ஒரே அளவுக்கு தடிமனா இருக்கணும். இதுவும் ஒரே அளவு இருக்கணும், இதுவும் ஒரே அளவுல இருக்கணும். சரிங்களா? ரெண்டும் ஒரே தடிமனா இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரே அளவு தடிப்பு இருக்கணும். ரெண்டுலையும் ஒரு சின்ன சின்ன சீவல் வெட்டப்பட்டு நீக்கணும். ரெண்டு பக்கமும் சீவி நீ வெட்டிடணும். அப்புறம் அந்த ரெண்டு வெட்டப்பட்ட அந்த ரெண்டு பகுதியும் ஒன்னா சேர்த்து ரெண்டு பரப்புகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணு என்ன சொல்றது நெருக்கமா வச்சு கட்டி ஒரு டேப்ல சுத்திக்கணும். இது எத்தனை நாளைக்கு வச்சிருக்கணும்? 1ல இருந்து 4 வாரங்களுக்கு, கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுது. ஒரு வாரத்துல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் வச்சுட்டு அப்புறமா அந்த வேர்க்கட்டையோட நுனியையும் ஒட்டு தண்டையும் நீக்கிட்டு தனித்தனி தொட்டியில வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இதுல நம்ம அணுகு ஒட்டுதல் அப்படின்னு பார்ப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா நா ஒட்டுதல் அப்படின்னு. இதுதான் வந்து போன முறை டெட்டில் எக்ஸாம்ல கேட்ட கேள்வி. ஒரே பருமன் இருக்கிற நா ஒட்டுதல் பேர். ஒரே பருமன் இருக்கிற ஒட்டுத்தண்டு வேர்க்கட்டையை சாய்வா வெட்டி, சாய்வா இப்படி சாய்வா வெட்டி ஒட்டுத்தண்டை வேர்க்கட்டையோட சேர்த்து டேப்பு பயன்படுத்தி ஒட்டிக்கணும். இவ்வளவுதான் இதுல இருக்க சிம்பிளான ஒரு விஷயம் தான். நெக்ஸ்ட் நுனி வெட்டுதல், ஒட்டு வெட்டுதல் ஒட்டுதல், நுனி ஒட்டுதல் அப்படின்னா வேர்க்கட்டை இங்க இருக்கு. வேர்க்கட்டை அளவுல பெருசா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அடிமரம் வந்து அளவு பெருசா இருக்கும். அளவுல பெருசா இருக்கிறப்போ ஒட்டுக்கட்டைகள் ஆப்பு வடிவத்துல பாருங்க, ஆப்பு ஷேப் இருக்குங்களா, அப்படி ஆப்பு வடிவத்துல வேர்க்கட்டைகள் உண்டாக்குற பிளவுல இல்லைன்னா அந்த பள்ளத்துல சொருகப்படுது. அப்புறம் இது நிலையான ஒரு என்ன சொல்றது ஒரு மெழுகு வச்சு, ஒட்டுதல் மெழுகு வச்சு பயன்படுத்தி நிலையா அதை கட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த இது வந்து வளர்ந்துக்கும். இது ஒரு டைப். நெக்ஸ்ட் ஆப்பு ஒட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பு ஷேப்ல எல்லாமே பாருங்க பேரு டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த முறையில வேர்க்கட்டையில துளை அல்லது ஓட்டை அல்லது ஒரு மரப்பட்டையில வெட்டு போடப்படுது, வெட்டிடுறோம். அப்புறம் ஒட்டுத்தண்டோட குச்சி கிளைய, இந்த குச்சி கிளைய உள்ள இது பாருங்க இந்த மாதிரி சொறி விட்டு அதுக்கப்புறம் ஒரு டேப் போட்டோ இல்ல ஏதோ ஒன்று போட்டு கட்டிடுறோம். இதனுடைய ரெண்டு கேம்பியும் இணைக்கப்படுது அப்படின்னு ஒன்று தெரிஞ்சுக்கோ. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது கேள்வியா பாருங்களேன். இப்ப இந்த இதுல வரக்கூடியதுல ரெண்டாவது கேள்வியா, மகரந்த பை சுவரின் உட்புற அடுக்கு என்ன? புறத்தோல், எண்டோதீசியம், டபீட்டம், இடை அடுக்குகள். இந்த பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது நமக்கு. புறத்தோல், டபீஷியம் சொல்லிட்டு இது வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, பேரெல்லாம் டிஃப்ரெண்டாக இருக்கும். இதில் நான் ஷார்ட்டாக ஓரளவுக்கு நான் சொல்லிடுறேன். பட் இதே டைட்டில் தான் அந்த கேள்வி இருக்குது. பாலின மற்றும் பாலின இனப்பெருக்க முறைகள் இருக்கக்கூடிய அந்த டைட்டில் தான் இது இருக்கு. மகரந்த பையோட குறுக்கு வெட்டு தோற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வரக்கூடிய ஒரு இதில் ஒன்று தான் மகரந்த பை சுவர் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு முதிர்ந்த மகரந்த பையோட சுவர்னு சொன்னோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா புறத்தோல் இருக்கும், எண்டோதீசியம் இருக்கும், இடை அடுக்குகள் இருக்கும், டப்பீட்டம் அப்படின்ற இத்தனை வகைகள் அதில் இருக்கும். முதல்ல புறத்தோல்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இதுல பார்த்தீங்கன்னா ஓரடுக்கு செல்கள், கடைசி அது புறத்தோல் அப்படின்னா அவுட்டர் சைடுன்னு வச்சுக்கோங்க. இது ஓரடுக்கு செல்களான ஒரு பாதுகாப்பான அடுக்குன்னு சொல்லப்படுது. இது வேகமா பெருசாகிற உட்புற திசுக்கள் இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்கிற திசுக்கள் வந்து ஈடு கொடுக்கிற அளவுக்கு இந்த செல்கள் வந்து தொடர்ச்சியா ஆரத்துக்கு இணையா பகுப்படையுது, அதாவது வளர்ந்துட்டே இருக்கும். இது இங்க உள்ளுக்குள்ள உப்புது அப்படின்னா இதுவும் வந்து உப்ப ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எண்டோதீசியம், அதாவது ரெண்டாவதா சொல்றது இந்த டைட்டில் வரக்கூடியது வந்து அந்த கொஸ்டின்ல எண்டோதீசியம், அதாவது பொதுவாக புறத்தோலுக்கு கீழே ஆறப்போக்குல நீளமான ஓரடுக்கு செல்களால் ஆனது. அதை பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா தெரியும். உட்புறத்தில் இருக்கக்கூடிய கிடைமட்ட சுவர் சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா ஆரச்சோரம் கூட சொல்லலாம். அப்புறம் செல்லுலோஸான சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா லிக்னினால் ஆனது அப்படின்னு கூட சொல்லலாம். பட்டைகளை தோற்றுவிக்கக்கூடியது இது. சரிங்களா? இந்த செல்கள் நீர் உறிஞ்சுற தன்மை கொண்டது. தண்ணி வந்து உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்கிறது இந்த எண்டோதீசியம் நம்ம சொல்றோம். அப்புறம் இதுல என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நீர்வாழ் தாவரங்கள், சாருண்ணி தாவரங்கள். நீர் உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குனால நீர்வாழ் தாவரங்கள் தானே, சார் உரியக்கூடிய சாருண்ணி தாவரங்கள் தானே. மூடிய பூக்களை கொண்ட சில தாவரங்கள் இருக்கும். அதே மாதிரி தீவிர ஒட்டுதல் ஒட்டுண்ணியலாக இருக்கக்கூடிய அந்த தாவரங்களை மகரந்த பை இருக்கு பாருங்க, அதுல அந்த எண்டோதிசியம் வந்துட்டு வேறுபாடு அடையுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைட்டில் ரொம்ப நீளமா போயிட்டு இருக்கும். பட் இது என்ன நம்ம முக்கியமா இதுல எடுத்துக்க போறோம்னா நீர் உரியக்கூடிய கண்டென்ட் இதுல இருக்கு. அதே மாதிரி ஒரு வித்தலை இரு வித்தலை இந்த மாதிரி விஷயத்துல நம்ம மைண்ட் வச்சுக்கணும். எண்டோதிசியத்தை நீர் உறிஞ்ச தன்மை, அப்புறம் சோமியம் முதிர்ந்த மகரந்த வெடிப்புக்கு உதவுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டில் நிறைய இருக்கும். நமக்கு அவ்வளவு தூரம் தேவை. ஏன்னா இவங்க கேட்ட கேள்விகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேலோட்டமாக தான் இருக்கு. இதனுடைய டப்பிட்டம் இருக்குன்னா அதனுடைய பயன் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த இடையடுக்கள், எண்டோதிசியம், இந்த புறத்தோல்கள், இந்த நாலு தான் இருக்கு. இதுல என்னென்ன மீனிங் இருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுட்டா போதும். என்னென்ன யூசேஜ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா இடை அடுக்குகள்னு சொல்றது எண்டோதீசியத்தை அடுத்து இருக்கக்கூடிய 2 அல்லது 3 அடுக்கு செல்கள் இடை அடுக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுவோம். அந்த ஒரு செடி இருக்கு, ஒரு தாவரம் இருக்குன்னா அந்த தாவரத்தோட அந்த தண்டு இருக்குன்னா தண்டுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள் என்ன சொல்றது, அந்த பட்டை மாதிரி இருக்கு பாருங்க, அது வந்து புறத்தோல், அதுக்குள்ள இருக்கக்கூடிய அடுக்குகளை பத்தி இதுல நம்ம ஃபுல்லா படிச்சுட்டு இருக்கோம். இது கொஞ்ச நாள் மட்டுமே வாழும். சரிங்களா? இந்த இடை சொல்றது ஒரு கொஞ்சம் குறுகிய வாழ்த்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றது இந்த கண்டென்ட் இலை அடுக்குன்னு சொல்றது. மகரந்த பை முதிர்ச்சி அடைகிறப்ப பாத்தீங்கன்னா இது நசுக்கப்பட்டு அல்லது சிதவழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றது. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் டபீட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேள்வி இது நமக்கு இதுல இருக்கக்கூடிய டபீட்டம் அப்படிங்கிறது இடை அடுக்குகள் ஓகே. டபீட்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இதுல டபீட்டத்துல மகரந்த பை சுவரோட உட்புற அடுக்குன்னு சொல்லப்படுறது டபீட்டம். மகரந்த பை அடுக்கோட உட்புற சுவர். இதுல முக்கியமா என்ன சொல்றது, வித்துக்கள், அதாவது விதைகள் உருவாக பாருங்க, நுண்ணிய விதைகள் உருவாகிறப்போ நான்மைய வித்துகள் விதைகள் நிலையில இருக்கு. இது தன்னுடைய முழு வளர்ச்சி நிலையை அடைஞ்சிருது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஸ்டேஜ்ல முழு வளர்ச்சி அடைஞ்சிடும். டபீட்டத்தோட ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா மகரந்த அறையை சுற்றி இருக்கக்கூடிய இணைப்பு திசுவிலிருந்து இருந்தும் மற்றொரு பகுதி பார்த்தீங்கன்னா வெளிப்புற சுவர் அடுக்கில் இருந்தும் உருவாகுது அப்படின்றது நம்ம சொல்லுவோம். இங்க நமக்கு கேள்வி என்ன? மகரந்த பை சுவரின் உட்புற அடுக்கு டபீட்டம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டா போதும். சரிங்களா? இது இதுல முக்கியமான சொல்றது. அடுத்து மூணாவது கேள்வியை நம்ம சொல்றது, கொடுக்கப்பட்ட படத்தை கண்டறிக. தலைகீழ் சூழ், கிடைமட்ட சூழ், கம்பைலோட்ரபஸ், ஆம்பிலோபஸ் அப்படின்னு சொல்றது. இதுல பாருங்க, இந்த பிக்சர் வந்து எங்க கேட்டிருக்காங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளஸ் 2 புக்ல இங்க இருக்கிறது தான். நேர் சூழ், தலைகீழ் சூழ், கிடைமட்ட சூழ், கம்பைலோராட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டென்ட் எல்லாம் வரிசையா கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சரை தனியா கேட்டுதான், இந்த பிக்சரை தனியா எடுத்துதான் இது எவ்வகையானது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கண்டென்ட்டையும் இந்த பிக்சரும் ஒவ்வொன்றுக்கும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறதா நமக்கு நல்லது. சூழ்களுடைய திசை அமைவு, வடிவம், சூழ் காம்பு இது எல்லாம் வச்சுதான், சூழ் துளைகளுடைய அமைவிடம் இவைகளோட அடிப்படையில் வச்சுதான் இது 6 முக்கிய வகைகளை பிரிச்சிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமானதா நேர் சூழ், தலைகீழ் சூழ், கிடைமட்ட சூழ். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பை லோட்ராபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்டென்ட், அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய 2 கண்டென்ட் வந்து நம்ம ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பாங்க. பட் நமக்கு என்னன்னா பிக்சரை கொடுத்து இது என்ன வகையான சூழல் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் கேட்டாங்க. ஸோ இந்த டாபிக் இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 2 வரக்கூடிய பாலின மற்றும் பாலின இனப்பெருக்க முறையிலிருந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகே, அடுத்து இம்பார்ட்டன்ட் டாபிக்கும் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸும் ஒரே வகையில் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம சந்திப்போம். Thank you sir.